வங்கக்கடல்ல வரப்போகிற நாட்கள்ல புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாக போகிறது. இது மேலும் வலுப்பெற்று புயல் சின்னமாக மாறுமா, தமிழகத்தை மிரட்டுமா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. விளக்கமாக நம்ம சொல்லியிருக்கிறோம். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கனமழையினுடைய தீவிரம் மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல மழை பொழிவுங்க. கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நிறைய இடங்கள்ல மழை பொழிவு வந்து பதிவாகி இருக்கு. எட்டு சென்டிமீட்டருக்கு மேலேயும் நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. உதாரணமா செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள்லாம் ஒன்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் பெரும்பாலான மாவட்டத்துல கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. ஆகவே எந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் மழை தீவிரமாகி வருகிறது அப்படிங்கிறத பாருங்க. வங்கக்கடல் பகுதிகளில் வரும் நாட்கள்ல குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது கண்டிப்பாக உருவாகும். இதன் காரணமாகவும் தமிழகத்தில் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகள் மாலை, இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள், சில மாவட்டத்தில் அதிகாலை நேரங்களிலுமே கூட இந்த மழை பொழிவு கண்டிப்பாக இருக்கும். சரி, எந்தெந்த மாவட்டத்துல கனமழை இருக்கு, எங்கெல்லாம் இன்னும் மிக கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு முழுவதும் இரவு நேரங்களில் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடையும். எல்லாருமே வந்து மாலை நேரங்கள் மட்டுமே நம்ம பார்க்க கூடாது. ஏன்னா இப்ப சில இடங்கள்ல மாலை நேரங்களிலும் நமக்கு மழை பதிவாகியிருக்கு. திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் சென்னை உள்ளிட்ட நிறைய மாவட்டங்கள்ல மாலை நேரங்களிலும் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. அதே போல உள் மாவட்டங்கள் திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையிலும் சில இடங்கள்ல மாலை நேரங்கள் முதலாகவே நமக்கு ஆங்காங்கே மழை தொடங்கியதை பார்த்தோம். இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களிலும் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நீடிக்க போகுது. வரக்கூடிய திங்கட்கிழமை வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்குங்க. அதாவது இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்தில் விட்டு விட்டு மழை இருக்கும். ஒரே நேரத்துல எல்லா மாவட்டத்திலும் மழை தொடங்காது. படிப்படியாக அனைத்து மாவட்டங்களிலும் மழை தீவிரமடையும். இப்ப அடுத்து வரப்போகிற நாட்களிலும் சரி, இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து பதிவாகும். ஒரு சில மாவட்டத்திலும் நள்ளிரவு முழுவதுமாகவே மழை தீவிரம் அப்படிங்கிறது எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே கடந்த இரண்டு நாட்களாக பல மாவட்டத்துல கனமழை வெளுத்து வாங்கியிருக்கு. எங்கெல்லாம் மிக கனமழை சொன்னோமோ அங்கெல்லாம் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. வட தமிழ்நாடு தான் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கு. வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்துல கனம் முதல் மிக கனமழை பெய்திருக்கு. அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் நல்ல ஒரு கனமழை தீவிரமாயிருக்கு. சரிங்க, அப்ப வரக்கூடிய நாட்கள்ல எப்படிங்க இருக்க போகுது அப்படின்னா, தென் மாவட்டத்துல நல்ல மழை வரப்போகுது. குறித்து கொள்ளுங்க. தூத்துக்குடி மாவட்ட மக்களே, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர் மாவட்டம் மிக கனமழையினுடைய தீவிரம் உங்களுக்கு அதிகமா இருக்கு. வெறும் வட தமிழ்நாடு மட்டுமே சொல்றாங்கன்னு நினைச்சுக்காதீங்க. தென் மாவட்டத்துல தூத்துக்குடி, திருநெல்வேலி முழுவதுமாகவே கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக போது. ரெடியா இருங்க எதிர்கொள்றதுக்கு. மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், ராமநாதபுரம் இங்கெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு மிதமான மழை மட்டும் கிடைக்கும். ஆனால் மீதமுள்ள பகுதிகள் தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் விருதுநகர் மாவட்டத்தில் கனமழை புரட்டி போட வாய்ப்புகள் இருக்கிறது. வரும் நாட்களில் வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாக போகுதுங்க. ஆனா இந்த தாழ்வு பகுதி உருவாகிறதுக்கு முன்னாடி நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் போன்ற மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை பதிவாகிறோம். அதே மாதிரி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி உள்ளிட்ட இடங்களிலும் மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாக இருக்கு. அப்ப அடுத்து வரக்கூடிய ஜூலை இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த மழை பொழிவு இப்ப சொன்ன மாவட்டங்கள்ல ரொம்பவே தீவிரமா இருக்கும். அப்ப சொல்லாத மாவட்டங்கள்ல மழை வராதாங்க அப்படின்னா அப்படி கிடையாது. இப்போ டெல்டா மாவட்டங்கள்லாம் வந்து மிதமான மழை கண்டிப்பா பெய்யும். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட பெரும்பாலான டெல்டா மாவட்டத்துல ஓரளவுக்கு மிதமான மழையும் சில பகுதிகளில் கனமழை எச்சரிக்கையும் நம்ம எதிர்பார்க்க முடியும் டெல்டா பகுதிகளில். அதே போல உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல கண்டிப்பாக கனமழை உண்டு. அதனால மாலை நேரங்கள், இரவு நேரங்கள் மழை எதிர்கொள்றதுக்கு தயாராகிக்கோங்க ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்கள்லாம். அதே மாதிரி கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்திலும் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் சில சமயங்கள்ல பரவலாக மிதமான மழையும் கனமழையுமாக பதிவாகிட்டு போகும். வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக பகுதிகளில் நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ஜூலை முடியறதுக்குள்ள ஒரு இன்னொரு தாழ்வு பகுதி நம்ம பார்க்க போறோம். சரி, அது நேரடியாக தமிழ்நாட்டுல வந்து கரையை கடக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஏன் அப்படின்னா இது வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறது இல்லை, இது தென்மேற்கு பருவமழை. தொடர்ந்து வங்கக்கடலில் உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறக்கூடும். அடுத்த பத்து நாட்கள்ல நிறைய சம்பவங்கள் வங்கக்கடல் பகுதிகளில் காத்திருக்கு. மீனவர்களுக்கு எச்சரிக்கை நம்ம ஏற்கனவே கொடுத்திருந்தோம். நிறைய இடங்கள் வங்கக்கடல் பகுதிகளில் வரும் நாட்கள்ல போகாதீங்க, ஏன்னா காற்றுடைய வேகத்தன்மை அப்படிங்கிறது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு வங்கக்கடல் பகுதிகளில். அது மட்டும் இல்லைங்க, இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறிய பிறகு வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து ஒரிசா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்கள், வடக்கு ஆந்திராவிலும் மிகவும் கடுமையான மழை பொழிவு, மிக கனமழையிலிருந்து அதி கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இந்த ஜூலை கடைசி பத்து நாட்கள் ரொம்பவே தீவிரமான பருவமழை தமிழ்நாடு மட்டும் கிடையாதுங்க, அதுதான் நம்ம திருப்பி சொல்றோம். இதன் காரணமாக, இந்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழ்நாட்டுல மட்டும்தான் மழை பொழிவு அப்படிங்கிறது கிடையாது. தென்னிந்திய மாநிலங்கள் முழுவதுமாக கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட நிறைய இடங்கள்ல நமக்கு மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாக இருக்கும். இந்த தாழ்வு பகுதியின் காரணமாக பல மாநிலங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட வாய்ப்பு. தமிழ்நாட்டை விட இன்னும் நிறைய மாநிலங்கள்லாம் இருக்கு அதி கனமழை பெய்யக்கூடிய மாநிலங்கள். மகாராஷ்டிரா, கர்நாடகாவினுடைய கடலோர பகுதியில நல்ல சிறப்பான மழை பொழிவு இருக்கு. அதே மாதிரி வங்கக்கடல்ல உருவாகிற தாழ்வு பகுதி காரணமாக ஒரிசா, வடக்கு ஆந்திரா, விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம், அதே மாதிரி புவனேஸ்வர், ஒரிசாவினுடைய கடலோர பகுதியில மிக கடுமையாக பாதிக்கப்படும். ஆகவே நமக்கு தொடர்ந்து கடல் சீற்றம் அப்படிங்கிறது வரும் நாட்கள்ல உறுதியாக இருக்கும். இது வந்து ஒரு புயலாக மாறுமா அப்படிங்கிறது தொடர்ந்து தீவிரமா கண்காணிக்கப்பட்டு வருது. அப்படி ஒருவேளை இது புயலா மாறுச்சுன்னா உங்களுக்கு நம்ம சொல்றோம். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், ஒரு புயல் அப்படிங்கிறது வந்து குறைஞ்சது தொண்ணூறு கிலோமீட்டராவது இருக்கணும். ஒரு வங்கக்கடல்ல ஒரு தாழ்வு பகுதி உருவாகுதுன்னா அதனுடைய காற்று வீசக்கூடிய தன்மை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு கிலோமீட்டரா இருந்தாதான் அது புயலாக கருதப்படும். இல்லை அப்படின்னா அது புயல் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத தொடர்ந்து தீவிரமா கண்காணிக்கப்பட்டு வருது. தற்போதைய நிலவரப்படி, இன்றைய நிலவரப்படி ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. இதனால மிக கனமழையும் அதி கனமழையும் வட மாநிலங்களில் பெரும்பாலான பகுதிகளில் கொட்டி தீர்க்கக்கூடும். அடுத்ததாக வட மாநிலங்களிலும் தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து தீவிரமாகிட்டே இருக்கு. தமிழ்நாட்டுல நம்ம எந்த அளவுக்கு மழை பொழிவா இந்த ரெண்டு மூணு நாளா பாக்குறோமோ, ஜூலை இருபத்தொன்னு வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுல மழையை பார்க்க முடியும். மாலை, இரவு, நள்ளிரவுல நிறைய இடங்கள்ல கனமழை பெய்யும். அதே போல மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவும் அதிகரிக்கும். கர்நாடகாவிலும் தொடர்ந்து மழையினுடைய தீவிரம் அதிகமா இருக்கு. தமிழ்நாட்டுல அந்த குற்றாலம் போன்ற அருவிகள், அதே மாதிரி கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய அருவிகள் பக்கம்லாம் போயிடாதீங்க, வெள்ளப்பெருக்கு காத்திருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாகவே மிக கனமழை கொடுமையாக இருக்கு நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.